குண்டோதரனுக்கு குதிரை எப்படி கிடைச்சது? ஆனா அந்த இளம் பிக்ஷு என்னை நல்லா ஏமாத்திட்டாரு. ஐயோ ஓலை ஓலை அப்படின்னு அலறுனாரு. குரோதம் நிறைஞ்ச குரல்ல நாகநந்தி குண்டோதர நாகநந்தி அடிகள் கிட்ட ஓலைய கொடுத்தான். வண்டியில அத்தை ஏறிட்டதோ வண்டி புறப்பட்டுச்சு. மற்றவங்க பின்னால நடந்து போனாங்க. குண்டோதரனும் தன்னுடைய குதிரையுடைய தலை கயிற்று பிடிச்சு நடத்திட்டு வந்தான். அப்பா, குண்டோதரனுக்கு குதிரை எப்படி கிடைச்சது? அதை சொல்லும்படி கேளுங்களே அப்படின்னு சொன்னா சிவகாமி. குண்டோதரனுக்கு குதிரை ஏற தெரியும்னே எனக்கு தெரியாதுமா. குண்டோதரா, நீ எப்ப குதிரை ஏற்றம் கற்றுக்கொண்ட அப்படின்னு கேட்டாரு ஆயனர். குருவே, உலகத்தை துறந்த காவி துணி புனைந்த புத்த பிக்ஷுக்கள் கூட இந்த நாள்ல குதிரை ஏறுறாங்களே, இந்த குதிரை கூட ஒரு இளம் புத்த பிக்ஷு ஏறி கொண்டு வந்ததுதான். குருவே, அந்த இளம் பிக்ஷுவை ஏரியில தள்ளிட்டு நான் குதிரை மேல ஏறி வந்துட்டேன் அப்படின்னு குண்டோதரன் சொல்லி கலகலன்னு சிரிச்சா. குண்டோதரன் சொல்லறதெல்லாம் நாகநந்திக்கு கோபம் மூட்டுவதா இருக்கிறத பார்த்த ஆயனர், குண்டோதரா, இது என்ன? என்னுடைய சிஷ்யன்னு பேரை வச்சுட்டு இப்படியெல்லாம் செய்யலாமா? கொஞ்சமும் நல்லா இல்லையே அப்படின்னு சொன்னாரு. சிவகாமியுடனே, அப்பா, குண்டோதரன் அப்படியெல்லாம் ஒன்றும் செஞ்சிருக்க மாட்டா, வேடிக்கையா சொல்லறான் அப்படின்னு சொன்னான். இல்லை இல்லை, நிச்சயமா தான் சொல்லற. இங்கிருந்து ரெண்டு காத தூரத்துல சாலை ஓரமா ஒரு ஏரி இருக்குதே, நீங்க பார்க்கலையா? அந்த ஏரியில தான் அந்த இளம் பிக்ஷுவை தள்ளுன அப்படின்னு சொன்னான் குண்டோதரன். நாகநந்தி ரொம்பவுமே கலக்கமடைஞ்ச குரல்ல ஆயனருக்கு மட்டும் கேட்கும்படியா, சிற்பியாரே, என்ன நடந்ததுன்னு விவரமா கேளுங்க அப்படின்னு சொன்னாரு. ஆயனரும் விவரமா சொல்லும்படி கேட்டதுனால குண்டோதரன் இன்னும் சொன்னான். குருவே, உங்களை வீட்டுல காணாம அடடா நம்மளோட குரு இப்படி நம்மளை கைவிட்டுட்டு போயிட்டாரே அப்படின்னு நான் கவலையா மரத்தடியில படுத்து தூங்கிட்டு இருந்தேன். நிறைய குதிரைகள் வர சத்தத்தை கேட்டு கண் விழிச்சு மரத்தடியில மறைவில் இருந்தபடி பார்த்தேன். வந்தவங்க எல்லாரும் அவசர அவசரமா திரும்பி போயிட்டாங்க. அடடா, இவ்வளவு குதிரைகள்ல நம்மளுக்கு மட்டும் ஒரு குதிரை கிடைச்சா நம்மளோட குருவை போய் பிடிச்சிடலாமே, கால்நடைய போய் பிடிக்க முடியுமா அப்படின்னு நான் கவலைப்பட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறப்ப ஒரு இளம் புத்த பிக்ஷு கொஞ்சம் தூரத்துல இருந்து இன்னொரு மரத்தோட மறைவிலிருந்து வெளியே வந்தாரு. அந்த வீட்டுக்கு நாகநந்தி அடிகள் வந்திருந்தாரான்னு அவர் என்ன பார்த்து கேட்டாரு. அப்ப தாமரை குளக்கரையில இந்த அடிகளை பார்த்த நினப்பு எனக்கு வந்துச்சு. அவர் பெயர் என்னவோ எனக்கு தெரியாது, ஒரு பிக்ஷுவை தாமரை குளக்கரையில கண்டேன் அப்படின்னு நான் சொன்னேன்.
இளம் பிக்ஷு கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு கிளம்பிட்டாரு. வழித்துணை கிடைச்சிது அப்படிங்கிற சந்தோஷத்தோடு நானும் அவர் கூடவே கிளம்புனேன். ஆனா அந்த இளம் பிக்ஷு என்னை நல்லா ஏமாத்திட்டாரு. கொஞ்ச தூரம் போனதும் காட்டோட மறைவுல கட்டியிருந்த இந்த குதிரை மேலே ஏறிட்டு என்கிட்ட சொல்லிக்காம கூட போயிட்டாரு. ஆஹா, யாரை நம்பினாலும் நம்பலாம், புத்த பிக்ஷுக்களை மட்டும் நம்பவே கூடாது. இதோ நம்ம கூட வர அடிகள் நீங்களா சொல்லற அப்படின்னு சொன்னா குண்டோதரன். ஆயனருடனே, குண்டோதரா, பெரியோர்களான புத்த பிக்ஷுக்களை பத்தி இப்படியெல்லாம் அவதூறு சொல்லாத, அதுக்கப்புறம் நீ என்ன செஞ்சேன்னு சொல்லு அப்படின்னு கேட்டாரு. நானா நான் என்ன செய்யறது குருவே, நமக்கு குதிரை இல்லாம போனா போகட்டும், கடவுள் கொடுத்த இந்த ரெண்டு கால்கள் இருக்கிறது இல்லையா அப்படின்னு நினைச்சிட்டு கிளம்புனேன். ரெண்டு நாள் பிரயாணம் செஞ்சதுல கால் வலி கண்டு இன்னைக்கு மத்தியானம் ஏரிக்கரையில சாலையோரமா உட்கார்ந்துட்டு இருந்தேன். அப்ப பாருங்க, அதே இளம் பிக்ஷு குதிரை மேல வந்தாரு. அடிகளே, இது என்ன, எனக்கு முன்னால கிளம்புனீங்க, பின்னால வரீங்களே அப்படின்னு நான் கேட்டேன். என்ன பார்த்ததுல அவருக்கு ஒரே ஆச்சரியமா போயிடுச்சு. ஆமாம்ப்பா, இந்த காலத்துல கால்நடை பிரயாணத்தை விட குதிரை பிரயாணம் தான் அதிக ஆபத்தா இருக்குது. பல்லவ ராஜாங்கந்தா தரித்திரம் பிடிச்ச ராஜாங்கமா இருக்கே, எங்கேயாச்சும் குதிரையை கண்டா யுத்தத்துக்கு வேணும்னு கைப்பற்றிக்கிறாங்களாமே, அதுக்காக பயந்து பயந்து வர வேண்டியதா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் பிக்ஷு குதிரைக்கு மேலேயும் நான் கால்நடையாவும் கொஞ்சம் தூரம் வந்தோம். பிக்ஷு அப்ப அடிக்கடி தாகமா இருக்கு தாகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே வந்தாரு. அவர் மேல எனக்கு ரொம்ப பரிதாபம் உண்டாகிருச்சு. அடிகளே, இந்த திவ்யமான ஏரியில தண்ணீர் குடிச்சு தாகம் தணிச்சுக்கங்களே அப்படின்னு சொல்லி அவரை குதிரை மேலிருந்து ஒரு தள்ளு தள்ளுன. அப்புறம் என்ன, பிக்ஷு ஏரியில போய் விழுந்துட்டாரு. அடடா, என்ன ஆனந்தமா அவர் ஏரி தண்ணீரை குடிச்சாரு தெரியுமா அப்படின்னு சொன்னான் குண்டோதரன். இதை கேட்ட சிவகாமியினால சிரிக்காம இருக்க முடியல. ஆயனருடனே, சிவகாமி, இது என்ன அசந்தர்ப்பமான சிரிப்பு அப்படின்னு அதட்டிட்டு, அட பாவி, அப்புறம் என்னடா செஞ்ச அப்படின்னு குண்டோதரனை பார்த்து கேட்டாரு. குருவே, புத்த பிக்ஷுவுக்கு தண்ணீர் கொடுத்து தாகத்தை தணிக்கிறது பாவமா அப்படின்னு கேட்டா குண்டோதரன். அப்புறம் என்ன செஞ்சேன்னு சொல்லு அப்படின்னு ஆயனர் ரொம்ப கடுமையான குரல்ல கேட்டாரு. என்ன செஞ்சேனா? பிக்ஷுவுக்கு நீந்த தெரியாதுன்னு தெரிஞ்சதும் கரையில கிடந்த அவரோட மேல் வஸ்திரத்தை எடுத்து அதோட ஒரு முனைய கரையிலிருந்த மரத்தோடைய வேர்ல கட்டுன. இன்னொரு முனைய அவர் பிடிச்சுக்கிட்டதும், பிக்ஷுவே மெதுவா கரையேறி வந்து சேருங்க, நான் போறேன் அப்படின்னு சொன்னேன். அவர் அப்ப ஐயோ ஓலை ஓலை அப்படின்னு அலறுனாரு. என்ன ஓலை அப்படின்னு நான் கேட்டேன். நாகநந்திக்கு கொண்டு வந்த ஓலை கரையில கிடக்கிறதான்னு பாரு அப்படின்னு சொன்னாரு. நானும் கரையில பார்த்தேன், ஒரு ஓலை கிடந்துச்சு. அதை எடுத்து அவருக்கு காட்டி, ஓலை பத்திரமா இருக்குது, கவலை வேண்டான்னு சொல்லிட்டு குதிரை மேலே ஏறிக்கிட்டேன். அவ்வளவுதான், இங்கே வந்து சேர்ந்த அப்படின்னு குண்டோதர தன்னுடைய கதையை முடிச்சான்.
குரோதம் நிறைஞ்ச குரல்ல நாகநந்தி, ஆயனரே, தயவு செஞ்சு உங்க சீடங்கிட்ட இருந்து ஓலைய வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னாரு. ஆயனரும் கலக்கத்தோட, குண்டோதரா, என் பேரை கெடுக்கவா நீ என் சீடனான? நல்ல காரியம் செஞ்ச, போகட்டும், இவரு தான் நாகநந்தி அடிகள், அந்த ஓலையை கொண்டு வந்திருக்கியா, இப்படி குடு அப்படின்னு சொன்னாரு. குருவே, அப்படியா? நான் நினைச்சது நிஜமா போச்சே, இவருதானா நாகநந்தி அடிகள்? சுவாமி, இதோ ஓலை அப்படின்னு குண்டோதர நாகநந்தி அடிகள் கிட்ட ஓலையை கொடுத்தான். அதை அவர் மௌனமா வாங்கிட்டு சாலை மரங்களின் வழியா வந்துட்டு இருந்த நிலா கிரணங்களின் உதவியால படிக்க முயற்சி பண்ணினாரு. ஆனா படிக்க முடியல. பிக்ஷுவுடைய நடை முன்ன காட்டிலும் வேகத்தை அடைஞ்சுது. அந்த சாலையில வண்டி சத்தத்தையும் குதிரையடி சத்தத்தையும் மனிதர் காலடி சத்தத்தையும் தவிர மற்றபடி நிசப்தம் குடிகொண்டுச்சு.